Hi guys, உங்கள் ப்ளவுஸ்க்கு நீங்களே காஸ்ட் எஃபெக்டிவாக, சிம்பிள் அண்ட் எலிகண்ட்டாக ஆரி ஒர்க் ரெடி பண்ணணுமா? அப்போது இந்த வீடியோவை பாருங்கள். நான் என்னோடய ப்ளவுஸ்க்கு எப்படி வீட்லேயே ஆரி ஒர்க் ரெடி பண்ணுறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த ஆரி டிசைனை மேக் பண்ணுறதுக்கு copper colour stone chain, ball chain, two mm bead, four mm bead, pink கலரில் குந்தன் ஸ்டோன் எல்லாம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்டரில் ஸ்டோன் செயின், பால் செயின் ரெண்டுத்தையுமே ஒட்டிட்டு, அதுக்கப்புறம் பீட்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே இந்த குந்தன் ஸ்டோன் ஒட்டி விட்டுட்டேன். ஹேண்ட் பார்ட்டில் சிம்பிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஸ்டோன் செயின், பால் செயின் ஒட்டிட்டு அது மேலே ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. அண்ட் இந்த ப்ளவுஸில் நான் டபுள் not கொடுத்துருக்கேன். இது வந்து ரொம்பவுமே ரிச் லுக் கொடுத்துச்சு. ஃபஸ்ட்டு பால்ஸ் எல்லாத்தையுமே பூ ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே எஸ் ஷேப்பில் அந்த ஸ்டோன் செயினை பேஸ்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா குந்தன் ஸ்டோன் மேலே பேஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே செக்யூர் பண்ணுறதுக்காக ஸ்டிச்சஸ் போட்டுடணும். ப்ளவுஸ் ஒரு வெல்வெட் ப்ளவுஸ். இதுக்கு மேலே ஆரி ஒர்க் பண்ணால் பயங்கர ரிச்சாக இருக்கும். ஸோ பால் செயினை வச்சு ஸ்டிக் பண்ணிவிட்டு, டூ எம்எம் பாலை கோர்த்து அதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பால் செயினை வச்சும் ஸ்டிக் பண்ணிட்டேன். அப்புறம் யூ பேட்டர்னில் பால் செயினை வச்சு பேஸ்ட் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே செக்யூர் பண்ணுறதுக்காக ஸ்டிச்சஸும் போட்டாச்சு. அப்புறமா குந்தன் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை அந்த எண்டில் ஒட்டி ஒட்டி விட்டுட்டேன். இந்த ப்ளவுஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக டைமே எடுக்கல. ரொம்ப ஈஸியாகவும் முடிச்சிட்டேன். நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நூலை வச்சு செக்யூர் பண்ணால் தான் வந்துட்டு அது பிக்காமல் இருக்கும். இல்லைனா பிஞ்சு வந்துடும். சைட்லேயுமே ball chain and two mm பீட்ஸை வச்சு தச்சு விட்டாச்சு. இந்த ப்ளவுஸ் ரொம்ப கிராண்டாக மேக் பண்ணது. செமி சில்க் மெட்டீரியல் கிளாத் வாங்கி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு, ஆரி ஒர்க் பண்ணுன்றதுக்காக ball chain, stone chain, ball செயினை ஸ்டிக் பண்ணிவிட்டு, டூ சென்டிமீட்டர் கேப்பில் ball chain, stone chain, ball செயினும் stick பண்ணிவிட்டு, நடுவில் இருக்க கேப்பை kundan stones and two mm பீட்ஸை வச்சு ஃபில் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த டிசைன் ரொம்பவே சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஹேண்ட்ஸில் என்ன பண்ணேன்னா, பார்டரில் stone chain, ball chain, stone chain எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்க குந்தன் ஸ்டோன்ஸை ஒட்டிட்டு, அதுக்கப்புறம் பைப்பிங் வரும் இல்லையா, அதை வந்து நான் வந்து அதில் தைச்சி விட்டுட்டேன். அப்புறம் பீட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஹேண்ட்ஸில் அந்த குந்தன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கு அவுட்லைன் கொடுக்குற மாதிரி டூ எம்எம் பால்ஸை வந்துட்டு ஸ்டிச் பண்ணியும் விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த டிசைனுமே சூப்பராக ஷார்ட்டாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரொம்ப கிராண்டான லுக்கும் கொடுத்துச்சு. அப்புறம் இது ஒரு பட்டு சாரீ ப்ளவுஸ். இதுக்கு நாங்கள் சிம்பிளாக டிசைன் பண்ணுன்றதுக்காக ball chain, stone chain, ball chain fix பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கோல்டன் கலர் ஸ்டோன்ஸை பேஸ்ட் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே ரவுண்ட் ரவுண்டாக சுகர் பீட்ஸை பேஸ்ட் பண்ணிட்டோம். அதை அப்படியே கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வந்தால் அழகான இது மாதிரி ஒரு ஃப்ளாரல் டிசைன் ரெடி ஆகிடும். அப்புறம் ஹேண்ட்ஸில் பேட்ச் ஒர்க் மாதிரி ஒரு பேஸ்ட் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே சுகர் பீட்ஸை வச்சும் அவுட்லைன் கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, அழகான ப்ளவுஸு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் my channel. Bye.